தான் அந்த வகையிலே இப்போது கடமானது கடம் அழகாக எல்லாம் குலவ போடுங்க, குலவ போடுங்க. வானம் வானம் போட வேண்டாம், இப்ப வானம் போட வேண்டாம். கருடாழ்வார் வரட்டும். இந்த 4 கால யாக பூஜையிலே வைக்கப்பட்ட புனித நீரானது நம்முடைய சோமசுந்தர குருக்கள் அவர்கள் தலைமையிலே நடைபெற்ற யாக பூஜையினுடைய அந்த மிக முக்கியமான இந்த கடமானது புறப்பட்டு வருகிற காட்சியை நீங்கள் எல்லாம் பார்க்கிறீர்கள். பெண்கள் குலவ போடணும் இப்ப வருகிற போது. மிகச் சிறப்பாக இந்த யாக பூஜையிலே வைக்கப்பட்ட புனித நீரானது அழகாக கொடைகள் தாங்க மேலதாளம் முழங்க வந்து கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அம்பிகை பராசக்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி மிக அழகாக இங்கே எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய உலகநாயகியுடைய கும்பாபிஷேகத்தை கண்டால் 1,00,000 நாட்கள் நீங்கள் ஆலயத்திலே சென்று வழிபட்ட பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அப்பேற்பட்ட இந்த புண்ணியவதியான அந்த உலகநாயகி நினைத்தால் தான்.